ஸ்ரீ வஜ்ரேஸ்வரி. ஸ்ரீ வஜ்ரேஸ்வரி ஒரு முக்கோணம், அறுகோணம், தாமரைகள் மற்றும் மகாபுரத்தை கொண்ட தனது சக்கரத்தின் மீது ஒரு அற்புதமான சிம்மாசனத்தில் அமர்ந்திருக்கிறார். இந்த சிம்மாசனம் இரத்தக் கடலில் பாயும் தங்க படகில் அமைந்துள்ளது. அவளுக்கு 4 கைகளும் 3 கண்களும் உள்ளன. அவள் சிவப்பு நிறத்தில் இருக்கிறாள். அவள் சிவப்பு நிற ஆடையில் சிவப்பு நிற ஆடைகளால் சூழப்பட்டவள், சிவப்பு மலர்களால் அலங்கரிக்கப்பட்டவன். அவள் தலையில் பளபளப்பான மாணிக்கக் கற்கள். அவள் கைகளில் கயிறு, கோடு, கரும்பு வில் மற்றும் மாதுளை மலர்களின் அம்புகளை ஏந்துகிறாள். அவள் கருணையின் குளிர்ச்சியான கருணையுடன் தன் சாதகனை பார்க்கிறாள். அவள் கடலைப் போல எல்லையற்ற அடர்த்தியான தீமைகளின் அழிவு பெண்மணி. அவளது மந்திரத்தின் சித்தி அவிவேகத்திலிருந்து விடுதலை அளிக்கிறது. பௌதிக விமானத்தில் சாதகன் எதிர்கொள்ளும் அனைத்து தீமைகளையும் பிரச்சனைகளையும் அவள் அழிக்கிறாள். அவளுடைய மந்திரம் ஓம் மகாவஜ்ரேஸ்வரியை வித்மஹே வஜ்ரநித்யாயை தீமஹி தன்னோ நித்யா பிரச்சோதயாத்.